ஜோனு அப்படிங்கிறது முதல்லையே அடக்கம். நம்ம உடம்புல வந்து அந்த ஹார்ட் வந்து எப்படி கரெக்டாக துடிச்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும் உடம்பு. அந்த ஹார்ட்டு கொஞ்சம் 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 கம்மியாகவோ கொஞ்சம் ஸ்பீடாகவோ துடிச்சோன்னா உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை வருங்கிற மாதிரி அந்த ஹார்ட்டு மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து மிருதங்கம். மிருதங்கத்தில் ஓடிடவும் கூடாது, இழுத்துறவும் கூடாது. பாட்டு பாடுறவங்களுக்கு பக்கவாத்தியம் பக்காவாத்தியமாக அமையணும். அதுக்காக வேண்டிய இந்த விஷயங்கள்லாம் முதல் பாடங்கள் இது. இதுலேருந்து அடுத்ததாக ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா தா த க த தா அப்படிங்கிற ஒரு பாடம். இது ஃபஸ்ட்டு நீங்கள் மட்டும் ஒரு சைடு வாசிங்க. நீங்கள் நம்ம முடித்தோடனே அப்புறம் தா தக்க தத்தா அப்படி வாசிக்கணும். Okay, one two three four. தா தக்க தி தொம் நம் தக்க தி தொம் நம் தா தக்க தி த தொம் நம் தா தி தொம் நம் தா தி தொம் நம் தா தி தும் நம் தா தத்தா தி தக்க தி தி தும் தக்க தும் தும் நம் தக்க நம் நம் தா தக்க தத்தா தி தி தும் தக்க தும் தும். அதுக்கு அடுத்த ஸ்பீடு தா தக்க தத்தா தி தக்க தி தி தும் தக்க தும் தும் நம் தக்க நம் நம். அதிலே முடிப்பு தி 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 தும் தா தா. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா.